Tamil பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. கடக ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த கடக ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. காலபுருஷ சக்கரத்துல நான்காவது ராசியாக வலம் வரக்கூடியது கடகராசி. உங்களுடைய ராசிக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சந்திர பகவான். கடகராசி நீர் தத்துவம் கொண்ட ராசி. குரு பகவான் உச்சம், செவ்வாய் பகவான் நீச்சம். உங்களுடைய சின்னம் நண்டுங்க. நட்சத்திரங்கள்னு பார்த்தோம்னா புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஆயில்ய நட்சத்திரம். கடகராசிக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வெள்ளை, இளஞ்சிவப்பு. கடகராசிக்காரங்க சொல்ல போனா மனசு நிறைய அன்பும் பாசமும் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. கடகராசிக்காரங்க எல்லாத்துடைய பிரச்சனையும் தன்னுடைய சொந்த பிரச்சனையா உணர்வாங்க. அது எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரிங்க, இந்த கடகராசிக்காரங்க மற்றவங்களுக்காக வாழக்கூடியவங்கன்னே சொல்லலாம். இவங்க யாரோட பழகுனாலும் பழகக்கூடிய நபர்கள் மீது உயிருக்கு மேலான பாசம் வைப்பதுக்கு ஆகச் சிறந்தவர்களாக இருப்பாங்க. கடகராசிக்காரங்க நட்பை கூட தன்னுடைய குடும்ப உறவுகளாதான் நினைப்பாங்க. இவங்களோடு பழகுற ஒவ்வொருக்கும் தேவையான ஆதரவு, அன்பு, பரிவு எல்லாமே கிடைக்குங்க. ஆனா அந்த பாசத்துக்கு பதில் வரலனா உள்ளுக்குள்ள ரொம்பவே காயப்படுவாங்க. ஆனா அதை வெளியில காட்டிக்க மாட்டாங்க. ஒரு குடும்பத்துல கடகராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீடு எப்போதும் பாசத்தால நிரம்பிய வீடாவே இருக்குங்க. மத்தவங்க வெளியே சொல்லாம உள்ளுக்குள்ள போட்டு மறைச்சு வச்சிருக்கிற விஷயங்களை கூட இவங்க கண்காணிப்பாங்க. அந்த அளவுக்கு அடுத்தவங்க மனசை மிகவும் புரிந்து கொள்பவர்களாக இருப்பாங்க. அதனால யாருக்கும் பேச துணியாத பிரச்சனையை கூட இவர்களிடம் வந்து பகிர்ந்து கொள்வாங்க. கடகராசிக்காரங்க யாருக்காவது நம்பிக்கை கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த நம்பிக்கையை காப்பாற்றுவதற்காகவே ரொம்பவே பாடுபடுவாங்க. கடகராசிக்காரங்க தான் எடுத்துக்கொண்ட பொறுப்பு முழுசா செஞ்சு முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டாங்க. வேலைக்கோ வியாபாரத்துக்கோ இவர்களோட உணர்ச்சி சார்ந்த பார்வை அதிகமாகவே இருக்குங்க. இவங்க முடிவெடுக்க ரொம்ப நேரம் எடுத்துப்பாங்க. ஆனா ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த முடிவுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. அதை சிறப்பா செஞ்சு முடிச்சிடுவாங்க. கடகராசிக்காரங்க யாருக்காவது உதவி செய்யக்கூடிய சூழல் வந்தாலும் தன்னுடைய நேரத்தையும் உழைப்பையும் சில நேரங்கள்ல தன்னுடைய வசதி எல்லாத்தையுமே இழந்து எல்லாத்தையுமே தியாகம் செய்து மற்றவங்களுக்கு சிறப்பாக முடித்து கொடுப்பாங்க. கடக ராசிக்காரங்களோட வெளித்தோற்றம் பார்த்தா அமைதியா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா உள்ளுக்குள்ள ஒரு புயல் மாதிரி சிந்தனை ஓட்டங்கள் அதிகமா ஓடிக்கிட்டே இருக்குங்க. கடகராசிக்காரங்க ஒருத்தவங்க மீது பாசம் அதிகமா வச்சுட்டாங்க அப்படின்னா அவங்க கொடுக்கிற காயம் வந்து உங்களுக்கு பெரிய அளவுல வலியை கொடுக்குங்க, பெரும் துயரமா இருக்கும். இவங்களுக்கு அதை உங்களால தாங்கிக்கவே முடியாது, அதிலிருந்து வெளியே வர முடியாம ரொம்பவே தவிப்பாங்க. ஒருவரை நேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நம்பிக்கையோடு பழக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்காக உயரையே அர்ப்பணிக்க கூடியவங்க தான் இந்த கடகராசிக்காரங்க. அப்படிதான் இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படைத்த கடகராசிக்கு ஆவணி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போறோம். கடந்த கால வாழ்க்கை நிலை எப்படி எப்படியோ போயிடுச்சு. கடவுளே கதறி கதறி அழுதாலும் எனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை நிலை இல்லையேன்னு மனசுக்குள்ள குமுறிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு ஆவணி மாதம் நூத்துக்கு நூறு சதவீதம் சில மாற்றங்களை கடவுள் கொடுக்க போறாருங்க. கடகராசி அன்பர்களே, ஆவணி மாதத்துல நீங்க நினைச்ச மாதிரி எல்லாம் உங்களுடைய அப்பன் முருகப்பெருமான் உங்க வாழ்க்கைய மாத்திக்கிறதுக்கு வழிகாட்ட போறார். வேல் துணை வருமா, மயில் துணை வருமா, அவர் வருவாரான்னு எனக்கு தெரியாதுங்க. ஆனா உங்களோடு வருவேன்னு சொல்லிட்டு உத்தரவு கொடுத்திருக்கார். என்னம்மா வாக்கு சொல்றியா அப்படின்னா அப்படிதான்னு வச்சுக்கோங்களேன். முருகப்பெருமானுடைய அருள் ஆசினால நான் வாக்கு சொல்றேனே இருக்கட்டுமே, நான் சொல்றேன் என்னுடைய வேண்டுதல் உங்களுக்கு பழிக்கட்டுமே. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கக்கூடிய கடகராசி நேயர்கள் எல்லாருமே ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றின் அவருடைய நாமத்தை சொல்லி உங்க மிகப்பெரிய வேண்டுதலை மனசார நினைச்சுக்கிட்டு அவரை திட்டணுமா திட்டுங்க, அவர்கிட்ட மனமுருகி வேண்டணுமா வேண்டுங்க. கண்ணீர் விடுவீங்களோ இல்ல கத்தி கதறுவீங்களோ எனக்கு தெரியாது. உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறதுக்கு அவர்கிட்ட வாய் விட்டு வேண்டுங்க. ஒவ்வொரு சில செவ்வாய்க்கிழமையும் யாரு ஒருத்தவங்க முருகப்பெருமான் கிட்ட வாய் விட்டு வேண்டீங்களோ உங்களுடைய வேண்டுதலை அந்த முருகன் நிச்சயமா உங்க கூட துணையா வந்து நிறைவேற்றி கொடுப்பார். முழுசா நம்பணுங்க. எந்த ஒரு இடத்துல முழு நம்பிக்கையோடு ஒருத்தவங்க பக்தி பயத்தோடு முருகப்பெருமானை அணுகிறீங்களோ உங்களுடைய கஷ்டங்கள் நிச்சயமா அவர் போக்கிடுவார். அந்த வகையில இந்த ஆவணி மாதத்துல உங்களுக்கு நற்செய்தியோட நான் இந்த வீடியோ பதிவை கொண்டு வந்திருக்கேங்க. முடிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்லையும் ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றின்னு பதிவிடுங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு நாளும் ஓடுது, பொழுதும் ஓடுது, வருஷமே முடிய போகுது. என்ன மாற்றத்தை இந்த கடவுள் எனக்கு கொடுத்திருக்காரு? கஷ்டத்தை மட்டும் நான் அன்னன்னைக்கு ட்ரெஸ் மாத்துற மாதிரி கடவுள் அதை முடிச்சிட்டியா, இந்த இந்த கஷ்டத்தை சேர்த்துக்கோ, அடுத்த கஷ்டத்தையும் வச்சுக்கோ அப்படின்னு அடுக்கடுக்கா கொடுத்துக்கிட்டே இருக்காரே, என்னதான் பண்றது? இப்ப அமைதியாவும் சில நேரங்கள்ல அழுதும் சில நேரங்கள்ல கத்தி கதறியும் ஒரு சில விஷயங்களை விட்டு விலகி நின்னு இருப்பீங்க. இப்படி நாளும் பொழுதும் கடவுள்கிட்ட மட்டுமே முறையிட்டு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய கடக ராசி அன்பர்களே, கண்ணியமானவங்க நீங்க. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரிங்க, மத்தவங்க சொத்துக்கோ மத்தவங்க பொருளுக்கோ ஆசையே படமாட்டீங்க. அதே மாதிரி இலவசமா வரக்கூடிய எதையுமே நீங்க ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவமும் கிடையாது. முக்கியமா நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய நம்முடைய உறவு, அது மட்டும் இல்லாம யாரு என்னன்னு முகம் தெரியாத ஒரு உயிருக்கு கூட பாசம் காட்டக்கூடிய உன்னதமான தூய்மையான உள்ளம் கொண்ட கடகராசிக்காரங்க. என்ன பாப்பா கடகத்துக்கு மட்டும் ஓவரா புகழ்றியே அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, உண்மை அதுதானே.
அட எவ்வளவு அடிச்சாலும் எதிர்த்து நின்று பார்ப்பாங்க. ஆனா இவங்களை எல்லாரும் பாசத்தை காட்டி பைத்தியக்காரங்களாக்கி வச்சிருக்காங்க. முக்கியமா பொம்மை மாதிரி ஆட்டி வைப்பாங்க. தியாக உள்ளம்ங்கிற பேர்ல எடுத்ததெல்லாம் போதும்னு சொல்லுவீங்க நீங்க. ஒரு வடிவேல் சொல்லுவார் இல்லைங்களா, அவன் என்னை அடிக்கிறப்போ நான் ரொம்ப நல்லவன்னு சொல்லி அனுப்பிச்சான் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் இவங்க சொல்றது ஒண்ணுதான். ரொம்ப நல்லவன், ரொம்ப நல்ல பையன், ரொம்ப நல்ல அப்பா, ரொம்ப நல்ல அம்மா, ரொம்ப நல்ல குழந்தை அப்படின்னு ஆறுல இருந்து அறுபது வயது வரைக்கும் மட்டும் வாங்கிக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய கடக ராசிக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது மிக சிறப்பு வாய்ந்த மாதமாய் இருக்க போகுது. ஒரு போட்டி, ஒரு பந்தயத்துல முதல்ல வரவங்க ஜெயிக்கிறாங்களோ இல்லையோ, கடைசி நேரத்துல கூட ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு இல்லையா? அந்த ஒரு அமைப்பை தான் கடவுள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். அப்படி என்ன பாப்பா கொஞ்சம் சுருக்கமா சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீ விரிவா சொல்லு, கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலா இருக்கும்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது கொஞ்சம் நீங்க பொறுமையை கட்டுப்படுத்திட்டீங்க அப்படின்னா வெற்றியை வாரி வழங்கக்கூடிய மாதமா ஆவணி மாதம் இருக்கும். முக்கியமா உங்களுடைய கோபம் எங்க தெரியுமா வருது? நியாயமே இல்லைங்க, ரொம்ப அநியாயம் பேசுறாங்க, இந்த விஷயத்தை சின்ன குழந்தைகிட்ட கேட்டா கூட தப்புன்னு சொல்லு, அதை தெரிஞ்சும் செய்யறாங்க அப்படிங்கக்கூடிய இடத்துல எப்பவுமே தனக்குன்னு எதையும் பார்க்காம அடுத்தவங்களுக்காகவும் பொங்கி எழக்கூடியவங்க இவங்க தான். சோ அந்த இடத்துல கோபம் வரும். இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதத்துல கோபப்படுங்க. உங்களுடைய கோபம் தான் உங்களுடைய பலம். அதை பலவீனமா மாத்துறதுக்கு தான் நான் தயாரா இல்லை. இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல பொறுமையை கடைபிடிங்க. அந்த கோபத்தை கட்டுப்படுத்திக்கிட்டீங்கன்னாவே நிறைய இடங்கள்ல நீங்க சாதனையாளரா வலம் வரலாம். அதே சமயம் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்பட போகுது. இருந்தாலும் கொஞ்சம் அது வந்து சிரமத்தை கொடுக்குங்க. அதே சமயம் செலவுகளை சமாளிக்கிற அளவுக்கு பண வரவு ஏற்படும். ஒரு சிலருக்கு தேவையற்ற கடன் வாங்குவதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்காக நீங்க கடன் வாங்க மாட்டீங்க. உடனே வந்துட்டு மத்தவங்க வந்து கேட்குறாங்க, கூட பிறந்தவங்க கேட்குறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க கேட்குறாங்க, தெரிஞ்சவங்க கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு எத்தனை பேருக்கு வாங்கி கொடுத்து மாட்டியிருப்பீங்க. இருந்தாலும் திரும்பவும் அதை செய்யணுங்கிற ஒரு கட்டாயத்துல தான் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. ஏன்னு தெரியுமா? மனசு அப்படி. அந்த மனசு தான் சார் கடவுள்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனா என்ன கேட்டா நான் சொல்லுவேன், அந்த மனசு தான் சார் kadagam. அந்த அளவுக்கு கருணை வடிவு இவங்க. அடுத்ததா ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. காரணம் என்ன? நேர நேரத்துக்கு உணவு கிடையாது, சரியான தூக்கம் கிடையாது, சரியான ஆரோக்கியம் கவனிப்பு கிடையாது, செல்ஃப் கேர் அப்படிங்கிறது கடகராசிக்கு சுத்தமாவே கிடையாது. ஆனா மத்தவங்களுக்கு வரிஞ்சு கட்டிட்டு அதுல இருந்து இதுல இருந்து அப்படியே சும்மா ஒரு ஹெல்த் லிஸ்ட் பெரிய டாக்டர் கூட தோத்து போயிருவாங்க. அந்த அளவுக்கு தனக்கு சம்பந்தப்பட்டவங்களுடைய ஹெல்த்துக்கு ப்ரொடெக்டரா இருப்பீங்க. அடுத்ததா கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் வந்து நிக்குது தெரியுமா? கணவன் மனைவி கிட்ட சண்டை சச்சரவுன்னு நீங்க நியாயமா நடந்துப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை அப்படிங்கிறவங்க கொஞ்சம் அப்படி இப்படிதான் இருப்பாங்க. கடகராசிக்கு கடவுள் என்னதான் வந்துட்டு எழுதினாரோ தெரியாது, இந்த வாழ்க்கை துணை விஷயத்துல மட்டும் சூப்பரா விளையாடிட்டாரு. ஏட்டுக்கு போட்டி நீயா நானா, இது வந்து தினம் தினம் நடந்துட்டு இருக்கு. இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை துணையை விட்டு உங்களுக்கு பெருசா பெரிய மனசே இருக்காது பிரியருக்கு. நிறைய இடங்கள்ல அவங்களுக்காக வரிஞ்சு கட்டிட்டு சண்டையும் போட்டிருப்பீங்க, சமாதானம் பண்ணியிருப்பீங்க. அவங்களுக்காக இந்த அளவுக்கும் சமாளிச்சுக்கிட்டு சம்பாரிச்சுக்கிட்டு காத்துட்டு வரீங்க. இந்த விஷயம் உண்மைன்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லதுங்க. அது உங்களுக்கு கொஞ்சம் டவுட்டான விஷயம்தான். பல இடங்கள்ல நீங்க விட்டு கொடுத்திருப்பீங்க, கொஞ்சம் வந்துட்டு பார்த்து சூதானமா இருந்துக்கோங்க. அடுத்ததா புதுசா யாராவது உங்ககிட்ட வந்து பேசுறாங்க, புதிய நபர்கள் அவங்க கிட்ட ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டுங்க. ஆக மொத்தத்துல இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது கடகராசிக்கு கஷ்டத்தை தரல, உங்க கஷ்டம் போக்குறதுக்கு சில பல வழிகளை தான் கொண்டு வந்திருக்கு. பயன்படுத்திக்கிட்டா மட்டும் போதும். இப்ப திருப்திங்களா? இப்ப நம்ம விரிவான விளக்கத்துக்கு போகலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கக்கூடிய கடகராசி அன்பர்களே, எந்த ஒரு விஷயத்தை முன்னாடி தொடங்குறதுக்கும் நம்ம தெய்வத்துடைய அனுகிரகத்தை நாடி தொடங்கலாம் இல்லைங்களா? இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நீங்க வணங்க வேண்டிய தெய்வத்துடைய நாமத்தை சொல்லி தொடங்கலாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பெருமாளுடைய துணை ரொம்ப முக்கியம்ங்க. இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல சொல்லுங்க, ஓம் ஸ்ரீ திருப்பதி வெங்கடாஜலபதியே நமக. ஏன் சொல்றேன்னா கடக ராசியை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவான் தான் உங்களுடைய ராசிக்கு அதிபதி இல்லையா? அவருடைய ஆதிக்கம் பெற்ற மலை தான் திருப்பதி. அதுல வீற்றிருக்கக்கூடிய திருப்பதி ஸ்ரீ வெங்கடாஜலபதி பெருமாளை நீங்க வழிபாடு செய்ய உங்க வாழ்க்கை வளமாக மாறும். இப்ப கான்செப்ட் புரியுதுங்களா? இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல மூன்று முறை அவருடைய நாமத்தை சொல்லுங்க. முடிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல மூன்று முறை பதிவிடுங்க. உங்களுடைய கஷ்டங்கள் மாற துணையா நிற்கும் இந்த விஷயம். சரிங்க, இப்போ நான் பலன்கள் சொல்றோம். அது எப்படி சொல்றோம்? உங்களுடைய பேர் தெரியாது, உங்களுடைய ஊர் தெரியாது, உங்களுடைய ஜாதகம் என் கையில் இல்ல, நான் வந்து பொது பலனை தான் சொல்ல போறேன். அது எப்படி நான் சொல்றேன் அப்படின்னாக்கா, உங்களுடைய ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்காங்க, அவங்களுடைய குணநலன்கள் என்னங்கிறத பொறுத்து தான் நான் உங்களுக்கு பலன் சொல்றேங்க. இப்படி உங்களுக்குன்னு வாங்கணும்னா யோசனையிலேயே குழப்பத்திலேயே ஓடும். ஆனா இந்த காலகட்டம் அப்படி இருக்காது. வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு நினைப்பு உங்களுக்கு வரும். விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சந்தோஷம் தொடரும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளி வட்டாரத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதை கூடும். அரசாங்க விவகாரங்கள்ல சற்று இழுபறிக்கு பின்னாடி கண்டிப்பா முடியுங்க. தாய்மாமன் வகையில நீங்க எதிர்பார்த்த காரிய அனுகூலமாக முடியும். வாழ்க்கை துணை மூலமாகவும் நீங்க எதிர்பார்த்த பொருள் வரவுக்கு வாய்ப்புண்டு. பழைய வாகனத்தை மாத்தி புதுசா வண்டி வாகனம் பணம் வாங்குவதற்கான ஒரு யோகமான அமைப்பு காத்துட்டு இருக்கு. மறைமுக எதிரிகளால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த தொல்லைகள் விலக போகுது. உறவுக்காரங்களுடைய வருகையால வீட்டுல மகிழ்ச்சி நிலவுங்க. ஆனாலும் உடல் நலன்ல கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க. உறவுக்காரங்க வராங்க அப்படின்னாவே கடகராசிக்கு எப்பவுமே உடல் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு தான் அதிகமா இருக்குது. அடுத்ததா தாயுடன் கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அம்மா கிட்ட பேசுறவ மட்டும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. தாயை அனுசரிச்சு செல்வது ரொம்ப நல்லது. குடும்பத்துல சில பிரச்சனைகள் ஏற்பட்டு அதுக்கப்புறம் மனசுக்கு அமைதியை உண்டாக்குங்க. கூடுமான வரைக்கும் குடும்பத்தினரை அனுசரிச்சு செல்வது ரொம்ப நல்லது. பிள்ளைகளையும் அவங்களுடைய போக்கிலேயே விட்டு பிடிக்கிறது ஒரு சிறப்பு. எந்த ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியும் ஒரு முறைக்கு பல முறை போராடிதாங்க நீங்க முடிக்க வேண்டியிருக்கும். பட் கடகராசிக்கு இந்த கஷ்டம் எல்லாமே ஒரு மேட்ரே இல்லை. அடுத்ததா அலுவலக பணிகளை இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பணிச்சுமை கொஞ்சம் அதிகரிக்குங்க. எந்த ஒரு வேலையும் சற்று கஷ்டப்பட்டு தான் முடிக்க வேண்டியிருக்கும். தீவிர முயற்சியின் பேர்லயே உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும். சக ஊழியர்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஆனாலும் எல்லா இடங்கள்லையும் கடகராசி கவனமா தான் இருக்கணும். அதுவே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, சொந்தமா வியாபாரம் செய்யக்கூடிய கடகராசிக்காரங்களே கூடுதலா உழைக்க வேண்டி இருக்குங்க. ஆனாலும் அதற்கேற்ற மாதிரி ஆதாயம் கிடைக்கும். பங்குதாரர்களை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்துல லாபம் கூடுதலா கிடைக்குங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்த கடன் உதவி கேட்டிருப்பீங்க. அந்த வங்கி கடனும் தக்க சமயத்துல கிடைக்கும். அடுத்ததா கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பெரிய நிறுவனங்கள்ல இருந்து உங்களுக்கு அழைப்பு வரும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உங்களுடைய புகழும் கௌரவமும் அதிகரிக்க போகுதுங்க. ரசிகர்கள் கிட்ட உங்களுடைய செல்வாக்கு கூடுங்க. சிலருக்கு விருதுகளும் பட்டங்களும் கிடைக்கும். அடுத்ததா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் இருந்த தேக்க நிலை மாறும். பாடங்களை ரொம்பவே ஆர்வமா கவனிப்பீங்க. டீச்சர்ஸ் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு கரெக்டா பதில் சொல்லி அவங்க கிட்ட பாராட்டுகளையும் பெற போறீங்க. ஆனாலும் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பழகுறப்ப ரொம்ப கவனம் தேவைங்க. அடுத்ததா குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்க போகுது. குடும்ப பொறுப்பை நிறைவேற்றுவதற்கு இத்தனை மாதங்களா ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. ஆனா இந்த மாதம் அப்படிங்கிறது அந்த மாதிரி சிரமம் எதுவுமே கொடுக்காம ஈஸியா உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமா இருக்க போகுது. அக்கம் பக்கம் வீட்டில் இருக்கவங்களும் உங்களுக்கு உதவியா இருக்க போறாங்க. அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் பணிகள்ல கூடுதல் கவனம் தேவைங்க. சோ இப்ப வரைக்கும் ஆவணி மாதத்துடைய கடக ராசியுடைய பொது பலன்களை பார்த்திருக்கோம். இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் மனசுல எப்பவுமே தெளிவான செயல்பாடோடு வெற்றி காணும் உங்களுக்கு இந்த பிறந்திருக்கக்கூடிய ஆவணி மாதம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டகரமான மாதமா பிறந்திருக்கு. நட்சத்திரநாதனுடன் குருவும் செவ்வாயும் இணைந்திருக்கிறதுனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நூத்துக்கு நூறு சதவீதம் நிறைவேற போகுது. மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். சொந்தமா தொழில் செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தொழில வியாபாரத்துல உங்களுக்கு ஏற்பட்டிருந்த தடைகள் அகலும், லாபம் அதிகரிக்கும். வேலை ஆட்களுடன் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் நீங்கும். உங்களுக்கு வந்து தன்னம்பிக்கை தைரியம் மேலோங்க போகுதுங்க. குழந்தைகளுக்காக ரொம்பவே ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கவலை நீங்குங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு தகுந்த வரன் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் நீங்கும். அடுத்ததா பணியாட்களை பொறுத்த வரைக்கும், அதாவது டெய்லி வேஜஸ் இருக்கீங்க இல்ல சின்ன சின்ன தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும், உயர்வு கிடைக்கும், இடமாற்றம் போன்றவை கிடைக்குங்க. அடுத்ததா அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள் உண்டாகும்.
அடைபடாமல் இருந்த கடன் அடையுங்க. வீண் செலவுகளை மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. அடுத்ததா பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல நம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். உடல் நலன்ல ஏற்படுற சங்கடங்கள் விலகும். உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியிலுமே நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகள் மீதும் கவனம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு புதுசா சொத்து வாங்குவதற்கான ஒரு அமைப்பு இருக்கு. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உங்க நிலையில முன்னேற்றம் தோன்றுங்க. மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வம் கூடும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டகரமான தினங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்னு, இருபத்தி ஒன்பது, முப்பது, செப்டம்பர்ல ரெண்டு, பதினொன்னு, பன்னெண்டு இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னா நவ கிரகங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். அடுத்ததா பூச நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் முயற்சி முயற்சி செய்து மட்டும்தான் நான் வெற்றி அடைவேன் அப்படின்னு ஒரு லட்சியத்தோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது ஒரு திருப்பு முனையை தரக்கூடிய மாதமா இருக்குங்க. கேதுவால உங்களுடைய சுய திறன் வெளிப்பட போகுது. உங்களுடைய முயற்சிகள்ல வெற்றி உண்டாகும். சமூகம் உங்களை உணருங்க. குரு மற்றும் சுக்கிரனால இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் இல்லாம போக போகுது. தொழில்ல உத்தியோகம் போன்றவற்றில் இருந்த தடைகள் விலகி லாபம் உண்டாக போகுது. குலதெய்வ அருளால உங்களுடைய செல்வாக்கும் அந்தஸ்தும் உயருங்க. நீங்க யார் அப்படிங்கிறத நிரூபிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். குரு மங்கள யோகத்தால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகள்ல வரப்போகுது. புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுங்க. அடுத்ததா உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செல்வாக்கு உயரும். வேலை வாய்ப்பிற்காக நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அடுத்ததா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். பெண்களுக்கு புதிய நம்பிக்கை ஏற்படுங்க. மாங்கல்ய ஸ்தானத்துக்கு அதிபதியான சனி பகவான் வக்ரம் அடைந்திருக்கிறதுனால கணவருக்கு ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் நீங்குங்க. பிள்ளைகளால பெருமைகள் ஏற்படும். குரு பகவானுடைய பார்வையால புதிய நட்பு கிடைக்கும். திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல பொருத்தமான வரனமையும். சொத்து சேர்க்கை உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் தேடி வருங்க. மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் வழிகாட்டுதலை ஏற்படுத்துவது ரொம்பவே நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாள்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறு, இருபத்தி ஒன்பது, செப்டம்பர் மாதத்துல ரெண்டு, எட்டு இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னா சனீஸ்வர பகவானை சனிக்கிழமைகளை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். அடுத்ததா ஆயில்ய நட்சத்திரக்காரங்களை மெல்ல மெல்ல வாழ்க்கையில வெற்றி அடைந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமா பிறந்திருக்கு. மாதம் முழுவதுமே குரு மற்றும் சுக்கிரனுடைய சஞ்சார நிலை அப்படிங்கிறது உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுதுங்க. கேது உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை உண்டாக்குறார். நீண்ட நாட்களாக உங்களுக்கு தடைபட்டிருந்த முயற்சிகள் எல்லாமே இப்ப நடக்க போகுது. வரவேண்டிய பணம் உங்களை தேடி வருங்க. வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படும். சின்னதா நீங்க முதலீடு செஞ்சாலும் சரிங்க, அது வந்து பெரிய லாபத்தை கொடுக்கும். பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும்.
ஒரு சிலருக்கு புதுசா இடம் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகமான அமைப்பு இருக்கு. உங்க வாழ்க்கையில இருந்து வந்த சங்கடங்கள் ஒவ்வொன்றா விலக ஆரம்பிக்கும். சமூகத்துல உங்களுடைய அந்தஸ்தும் செல்வாக்கும் உயரப்போகுது. திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் அமையும். திருமணமாகியும் குழந்தை இல்லையே அப்படின்னு ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு குழந்தை பேரு உண்டாகும். வேலைக்காக காத்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த தகவல்கள் வந்து சேரும். கூட்டு தொழிலையும் ஆதாயம் ஏற்படுங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். இத்தனை நாட்களா இழுபறியாக இருந்த வந்த பூர்வீக சொத்து உங்க கைக்கு வந்து சேருங்க. தீராமல் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரப்போகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை செலுத்துவது ரொம்பவே நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டகரமான நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூணு, இருபத்தி ஒன்பது, செப்டம்பர் மாதத்துல பதினொன்னு, பதினான்கு. இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னா பெருமாளை சனிக்கிழமைகள்ல வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமாக மாறுங்க. ஆக மொத்தத்துல எல்லா விதங்கள்லையும் கடகராசிக்கு சிறப்பான மாதமாகவும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மாதமாகவும் ரொம்பவே யோகமான மாதமாக தான் அமைஞ்சிருக்கு. அட நீங்க சொன்ன மாதிரி நடந்ததுன்னா ரொம்ப சந்தோஷம்ங்க. நடந்தது அப்படின்னா நிச்சயமா வந்துட்டு நான் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுறேன்னு ஒரு சிலர் சொல்லுவீங்க. எல்லா விதங்களையும் நல்லது நடக்க போகுதுங்க. kadagam அப்படிங்கிறது உங்களுக்கு பெருசா வந்துட்டு எது மேலும் ஈடுபாடு கிடையாது. அதே சமயம் ஈடுபாடு இல்லாமலும் இருக்க மாட்டீங்க. அதற்கு தகுந்த மாதிரி உங்க எண்ண ஓட்டத்துக்கு தகுந்த மாதிரி எல்லா விதங்களையும் நல்லது நடக்கும்னு சொல்லி நானும் அந்த திருப்பதி வெங்கடாஜலபதி கிட்ட மனசார வேண்டிக்கிறேங்க. ஓம் ஸ்ரீ திருப்பதி வெங்கடாஜலபதியே நமக்கு கடக ராசியுடைய கண்ணியமான வாழ்க்கைக்கு துணை நில்லுங்க. உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமைகள்ல பெருமாள் கோயில நெய் தீபம் ஏற்றுவதும், ஞாயிற்றுக்கிழமையில ராகு கால நேரத்துல துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வதும் நன்மையை கொடுக்குங்க. ஆக மொத்தத்துல ஆவணி மாதம் அப்படிங்கிறது நூத்துக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. மீதி இருக்கக்கூடிய அந்த அஞ்சு சதவீதம் அதையும் சரி செய்யணும்னா பெருமாளை வழிபாடு செய்யறதும் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யறதும் ஒரு சில விஷயங்களை நீங்க கவனமா இருக்கிறதும் மட்டும்தாங்க உங்களுக்கு ஒரே வழி. எல்லாமே உங்க கையில தான் இருக்கு. நாளும் பொழுதும் உங்களுக்கு நல்லதாவே இருக்கணும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை இதோட முடிச்சுக்கிறேங்க. நம்மளோட வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கடகராசிக்காரங்களே நன்றி, வணக்கம், வாழ்க வளமோடு.